ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய நாகபெருமாள் சாய் முருகா சேனல். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க நாம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மயில் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், தூரத்தில் நின்று மயில் ஒன்று ஆடிக்கிட்டு இருக்குது. அதை பார்த்தோன்னே அழகாக இருந்துச்சு. ஆனால் கிட்ட கிட்ட போனால் வந்து மயில் ஓடிரும் அப்படின்றதால கொஞ்சம் தூரமாகவே நின்று எடுத்திருந்ததை எடுத்து, ஆனால் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணது பக்கத்தில் உள்ள அந்த ஒரு சின்ன குட்டி பறவை ஒன்று. அதனால் அது கொஞ்சம் இதாகி கேப் விட்டு விட்டு அது அழகாக தோகை விரித்து ஆடுது. அதை டிஸ்டர்ப் பண்ணுறது எந்த பறவைன்னு சொல்லி தெரில. ஆனால் கிட்ட போய் பார்க்க பார்த்தாக்கே ப மயில் ஓடிரும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கல. ஆனால் அது கொஞ்ச நேரம் தோகை விரித்து ஆடிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மயில் தோகை விரித்து ஆடுறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நீங்களாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த மயில் தோகை விரித்து ஆடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, நாம் இன்னும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு நாகபெருமாள் சாய் முருகா அப்படின்ற இந்த சேனலோட நான் எதுக்காக அந்த சேனலுக்கு இந்த பேரை நான் வச்சேன் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். Okay friends, thank you.